அனைவருக்கும் வணக்கம். இது கோவில்பட்டி இசை எஃப்எம் வழங்கும் கதை நேரம். ஆம், கதைகளை கேட்போம்.
வணக்கம் செல்லங்களா. இந்த வாரமும் உங்களுக்கு ஒரு பாடலும் கதையும் கொண்டு வந்திருக்கிறேன் உங்கள் உதயசங்கர் தாத்தா. பாடலை பார்ப்போமா? இந்த பாடலை எழுதியவர் ராணி குணசீலி. இந்த பாடல் இடம்பெற்ற புத்தகம் ஊர் சுற்றலா. பருத்தி பூவே பருத்தி பூவே நிமிர்ந்து பார்ப்பாயா, பாப்பாவுக்கு சட்டை வேண்டும் நூல் தருவாயா. பருத்தி பூவே பருத்தி பூவே நிமிர்ந்து பாப்பாயா, பாப்பாவுக்கு சட்டை வேண்டும் நூல் தருவாயா. தையல் சிட்டே தையல் சிட்டே கொஞ்சம் நிற்பாயா, தையல் சிட்டே தையல் சிட்டே கொஞ்சம் நிற்பாயா. பாப்பா போட சட்டை வேண்டும் தச்சு தருவாயா, பாப்பா போட சட்டை வேண்டும் தச்சு தருவாயா. வானவில்லே வானவில்லே இங்கே வருவாயா, வானவில்லே வானவில்லே இங்கே வருவாயா. பாப்பா போடும் சட்டையிலே வண்ணம் தருவாயா, பாப்பா போடும் சட்டையிலே வண்ணம் தருவாயா. பருத்தி பூவும் தையல் சிட்டும் வானவில்லுமே தந்த புது சட்டை போட்டு பள்ளி செல்வாளே, பாப்பா பள்ளி செல்வாளே, பாப்பா பள்ளி செல்வாளே. என்ன பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இனி அடுத்து நாம கதைக்கு போகலாமா? கதையை எழுதியவர் உங்களுடைய சரிதா ஜோ அத்தை. கதை இடம்பெற்ற நூல் காட்டுக்குள் மர்ம விலங்கு. கதையினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? அடடா எவ்வளவு அழகு! வீட்டில் இருந்து ரொம்ப தூரம் பறந்து போன மானு தேனிக்கும் மீனு தேனிக்கும் தேனே கிடைக்கல. பறந்து பறந்து போறாங்க. இன்னைக்கு காலையில இருந்து எங்கேயாவது பூக்கள்ல தேன் இருந்தா கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு பறந்து பறந்து போறாங்க. ஆனா எங்கேயுமே தேன் கிடைக்கவே இல்லை. அப்ப பார்த்தா வழியில ஒரு கொடி, கொடி தெரியும் இல்லையா, மரத்துல தொங்கும்ல அந்த கொடி. அந்த கொடியில ஒரு பெரிய இலையில உடம்ப வந்து நம்ம எல்லாம் வந்து சோஃபால உட்கார்ந்துருப்போம்ல, அது மாதிரி உடம்ப வந்து வளைச்சி சோஃபால உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு ஒரு புழு உட்கார்ந்துருக்கு. அந்த புழு பேரு புதியன்.
அது உட்கார்ந்து அது மானு பூச்சியோ மீனு தேனியையும் மானு தேனியையும் பார்க்கல. பார்க்காம நேரம் மேலே பார்த்துக்கிட்டே இருக்கு. அடடா என்ன அழகு, அடடடடா எவ்வளவு அழகு, ஆகாகாகா அப்படின்னு வானத்தை பார்த்து அது சிரிச்சுக்கிட்டே இருக்கு. உடனே மானு பூச்சிக்கு அதை பார்த்த உடனே ஆச்சரியமா இருக்கு. அது பக்கத்துல போய், அந்த புழு பக்கத்துல போய், என்ன அழகு, எதை சொல்றீங்க அப்படின்னு கேக்குது. கேட்டதும், அதோ அங்க பாரு, மேல பாரு, வானத்தை பாத்தியா? அந்த வானத்துல எவ்வளவு அழகா மேகங்கள் போய்கிட்டு இருக்கு பாரு. ஒவ்வொரு மேகமும் ஒவ்வொரு தினுசா இருக்குல்ல பாரு. நம்ம புழு மாதிரி ஒன்று இருக்கு, ஒன்று தேனி மாதிரி ஒன்று இருக்கு, யானை மாதிரி ஒன்று இருக்கு, குதிரை மாதிரி ஒன்று இருக்கு அப்படின்னு பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கு. சொன்ன உடனே மீனு தேனி வந்து கேட்குது, வானமா அது எங்க இருக்கு, நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே அப்படின்னு அது நிமிந்து பார்க்குது. நிமிந்து பார்த்து, ஓ அது என்ன அந்த பறவையா இருக்குமா அல்லது அது விலங்கா, அது என்னது அப்படின்னு கேட்டது. உடனே அப்பதான் புழு வந்து திரும்பி பார்க்குது. யாரு? புதியன் புழு திரும்பி பார்க்குது. ஓ தேனீக்களா, பறந்து திரியிற உங்களுக்கு வானம் தெரியலையா? யாடாடா என்ன ஆச்சரியமா இருக்கே, அங்க பாரு, அண்ணாந்து பாரு, மேல தெரியுதுல்ல நீல நிறத்துல, அதுதான் வானம் அப்படின்னு சொல்லுது. உடனே இந்த ரெண்டு மானு தேனியும் மீனு தேனியும் நிமிந்து பார்க்கறாங்க. பார்த்தா ஆஹா, அப்பதான் தெரியுது எவ்வளவு அழகா இருக்கு. இது வரைக்கும் இத்தனை நாள்ல நம்ம இப்படி ஒரு காட்சியை பார்த்ததே இல்லையே அப்படின்னு ரெண்டு பேரும் முன்காலை எடுத்து அதோட நாடியில வச்சு ஆச்சரியப்படுறாங்க. உடனே என்னப்பா இப்படி சொல்றீங்க, வானத்தை பார்க்காத ஆளா அப்படின்னு புதியன் புழு கேக்குது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்கேயாவது பூ இருக்கான்னு பார்ப்போம், பூ இருந்தா தேனை எடுத்து கூட்டில் கொண்டு போய் வைப்போம், சேர்த்து வைப்போம். இது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். இதைத்தான் நாங்கள் பிறந்ததுல இருந்தே செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதை தவிர வேற எதுவுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு மானு தேனி சொல்லுது. உடனே கொஞ்சம் கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு அப்படின்னு புதியன் புழு சொன்ன உடனே எல்லாம் கப்சிப்னு அப்படியே இருக்காங்க. பாரு எவ்வளவு அழகா ஒரு குயிலின் பாடல். பாத்தியா அங்க தண்ணி விழுகிற சத்தம் கேக்குதா? ஓடையில தண்ணி ஓடுது பாரு, கிளக் புளக் கிளக் புளக் கிளக் புளக். உடனே பறந்துகிட்டு இருந்த மானும் மானு தேனியும் மீனு தேனியும் புழுவுக்கு பக்கத்துல வந்து ரெண்டு பேரும் உட்கார்ந்து அதை ரெண்டையும் கேட்குறாங்க.
ஆகா, எவ்வளவு அழகான பாடல், எவ்வளவு அழகான தாளம், இந்த காட்டுக்குள்ளதான் இதெல்லாம் இருக்குதா, இதை நாங்கள் ஒரு தடவை கூட கேட்டதில்லையே அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்றாங்க. அப்போ ஓ, நீங்க இருக்கிற இந்த காடு எவ்வளவு அழகு என்ன உங்களுக்கே தெரியாதா? பாரு, சுத்திலும் எவ்வளவு மரங்கள் இருக்கு, எவ்வளவு பறவைகள் இருக்கு, எவ்வளவு விலங்குகள் இருக்கு, எவ்வளவு பாடல், அது பாடுற பாடலை கேட்டியா? இவ்வளவு அருமையான காட்டுல இருந்துகிட்டு நீங்க எதையுமே ரசிக்கலையா அப்படின்னு புதியன் புழு தேனீக்கள்கிட்ட கேக்குது. நீங்க சொல்றது எதுவுமே எங்களுக்கு தெரியல புழுவாரே, நாங்க இதெல்லாம் ரசிக்கிறதுனா என்னது அப்படின்னு கேக்குது மீனு தேனி. வானத்தை உங்களுக்கு காட்டினேன்ல, நீங்க பார்த்த உடனே உங்களுக்கு இவ்வளவு அழகா இருக்கே அப்படின்னு தோணுச்சு இல்லையா? அப்போ ஒரு மகிழ்ச்சி வந்துச்சா உங்களுக்கு? அதுதான் ரசிக்கிறது, அதுதான் நம்ம அனுபவிக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே பகலை விட ராத்திரி எவ்வளவு அழகா இருக்குன்னு தெரியுமா? அப்படியா, நாங்க ராத்திரியை பார்த்ததே இல்லையே. உங்களோட உழைப்பும் சுறுசுறுப்பும் யாருக்கும் வராது. ஆனா அதே நேரத்துல நம்ம சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் நாம ரசிக்கணும், அனுபவிக்கணும், பொறுமையா கவனிக்கணும். வாரத்துல ஒரு நாளாவது சும்மா நீங்க சுத்தி காட்டை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு புழு வந்து தேனீக்களுக்கு சொல்லுது. அடடே, இது நல்லா இருக்கே அப்படின்னு மீனு தேனி சொன்ன உடனே அப்படியே இருட்ட ஆரம்பிக்குது. வானத்துல பெரிய நிலா, அன்னைக்கு பௌர்ணமி, பெரிய நிலா வருது. சுத்திலும் நட்சத்திரங்கள் கொய்யின்னு இருக்கு. பாருங்க, நிலாவையும் நட்சத்திரத்தையும் பாருங்க, வானம் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ரெண்டு பேரும் அப்படியே ஆச்சரியத்துல பறக்கிறதுக்கு, அதாவது சிறகை வந்து அடிக்கிறதுக்கு கூட மறந்து போய் அப்படியே நிக்கிறாங்க. அப்பதான் வந்து ரெண்டு பேரும் சொல்றாங்க, யாரு, மானு தேனியும் மீனு தேனியும் சொல்றாங்க, வேலை வேலைன்னு தான் ஓடிக்கிட்டு இருந்தோமோ, ஒரு நாள் கூட நாங்க வானத்தை பார்க்கல, நட்சத்திரத்தை பார்க்கல, நிலாவை பார்க்கல, செடியை பார்க்கல, அருவியை பார்க்கல, பறவையை பார்க்கல, விலங்கை பார்க்கல. இனிமே கண்டிப்பா நாங்க எங்க போனாலும் இதையும் சேர்த்து நாங்க பார்ப்போம், ரசிப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டு மறுபடியும் பூக்களை தேடி பறந்து போறாங்க. அப்போ பார்ப்போம், வானத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் இந்த தேனீக்களை பார்த்து கண்ணடிச்சது.
அது உடனே ரெண்டு தேனீக்களும் சிரித்தன. அது அப்போது புழுவும் சிரித்தது. என்ன குழந்தைகளா, நீங்க வானத்தை பார்த்துருக்கீங்களா? மேகங்களை பார்த்துருக்கீங்களா? நிலாவை பார்த்துருக்கீங்களா? நட்சத்திரங்களை பார்த்துருக்கீங்களா? பாருங்க, நல்லா பாருங்க. அதோட அழகை நீங்களும் அனுபவிங்க. என்ன, இனி அடுத்த வாரம் உங்களுக்கு இன்னொரு பாடலும் கதையுடனும் உங்களை சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உதயசங்கர்.